சந்தோஷமா சுந்தரி? இதுக்கு தானே ஆசைப்பட்ட? இதுக்கு தானே ஆசைப்பட்ட? முடியாது நீ பாட்டு உனக்கெனான்னு உட்காந்துருந்தது இதுக்கு தானே? இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அவ போகிறது? இனியாவது ஹாப்பியாக இரு. ஏன் அப்படியெல்லாம் பண்ணுறியோ தெரில. நீங்களா அப்படி நினச்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. எப்போ பாரு நானே போகணும், இவரே செலவு பண்ணணும், இவங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா வீட்டில்? எல்லாம் சரிதான். நீங்கள் எப்படி உங்கள் பொண்ணு தானே, அப்போ அந்த பக்கம் தான் பேசிகிட்டு இருப்பீங்க.
பிரியா, அத்தை பிரியா எங்க?
நீங்கள் வந்துட்டீங்களா? ஒரு 10 நிமிஷம் மட்டும் உட்காரீங்களா? கடையில் போயிட்டு காய் வாங்கிட்டு உடனே சமையல் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஒரு அரை மணி நேரம் மட்டுங்க. சாதம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டேன். ஏதாவது பொரியல் செஞ்சு இல்லையோ ஏதாவது டக்குன்னு ஏதாவது குழம்பு பண்ணி சாப்பாடு உங்களுக்கு போட்டுறேனே.
மணி எத்தனைன்னு தெரியுமா? நீ மணியை பார்த்து பேசுறியா இல்லை நல்ல காலையில் நான் என்னங்கிட்ட அமுச்சிட்டு பேன்னு தூங்கி எந்திரிச்சோன்னு நினைக்கிறேன். நல்லா தூங்குற, தூங்கி இப்போ 2 மணிக்கு எந்திரிச்சிட்டு 5 நிமிஷம் இருங்க, 10 நிமிஷம் இருங்க, இந்த கொஞ்ச நேரம், இந்த அவ்வளோதான் போனா என்ன இதெல்லாம்? இல்லை தெரியாம தான் கேட்குறேன், என்ன விளையாடுறியா? பிரியா மணி 2, சாப்பிட்டுட்டு நான் சத்த நேரத்தில் நான் ஆஃபீஸ் போகணும், சீக்கிரம் வர சொல்லியிருக்காங்க, சாப்பிட்றதுக்காக நான் வீட்டுக்கு வர வேண்டியதாக இருக்குது. ஆ சரி ஓகேன்னு வந்தா இப்போதான் 5 நிமிஷம் இருங்க, அரை மணி நேரம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு எனக்கு என்னென்னு போறா? இவ்வளோ நேரம் என்ன பண்ண? டைமிங்க்கு கரெக்டாக இருக்குமே சாப்பாடு எங்க சொல்லு பிரியா. சுந்தரி ஒரு நாள் எதுவும் பண்ணலன்னா நீ பண்ண மாட்டியா பிரியா? நீ பண்ண மாட்டியான்னு கேட்டேன். அந்த பிள்ளைய பண்ணிட்டு இருக்கணுமா? அந்த பிள்ளை பண்ணுன்ட்டு நீ பேசாம இருந்துட்டியோ?
இல்லைங்க, அப்படி கிடையாது. அந்த பிள்ளை பண்ணுன்னா நான் பேசாமல் இல்லை.
அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு நீ அந்த பிள்ளை பண்ணுன்ட்டு தானே பேசாம இருந்தா? எதுக்காக நீ அப்புறம் சமையல் பண்ணல? எனக்கு இது தெரிஞ்சாகணும். லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க. நான் வருவேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? உன் அண்ணனும் இந்த நேரத்துக்கு தானே வருவாரு சாப்பாடுக்கு, அவர் வருவான்னு தெரியுமா தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சுட்டு உங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தா என்ன இது? ம்,
அப்படியெல்லாம் கிடையாது, பண்ணாமலாம் இல்லை. நான் தூங்கவும் கிடையாது.
தூங்கவும் இல்லை, அப்புறம் சமையலும் பண்ணல. ஏன்? என்ன என்ன ரீசன் என்னன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும்.
அவன் மேலே எந்த தப்பும் இல்லை மருமோனே. கேளுங்க நான் சொல்கிறத. நீங்கள் ஏன் சும்மா தேவையில்லாமல் அவளை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிய? ஆ, வேற யார் மேலேயும் இல்லை. உங்கள் மாமியார் என்ன தான் சொல்ல வராங்க. அவங்க சொல்ல வர்றதுக்கு முன்னாடி நானே சொல்லிடலாம் சொன்னேன். என் மேலே தான் காரணம். ஆமாம், வீட்டில் எந்த ஒரு பொருளும் கிடையாது, அதனால தான் அவள் சமைக்காமல் இருக்கா. சரிங்களா? நான் தான் எதுவுமே வாங்கலை. இல்லாததை நான் தான் எப்போவும் வாங்குவேன். நான் தான் எதுவுமே வாங்கி வைக்கல, அதனால் அவள் ஒன்றும் பண்ணலை. சரிங்களா? இப்போ உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிடுச்சா? எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், அவள் கிடையாது.
சரி சுந்தரி, எப்பவுமே எல்லாமே நீ வாங்கி வச்சிருவேன்னு சொல்ற, இன்னைக்கு மட்டும் இல்லாதப்ப நீ ஏன் வாங்கி வைக்கல?
ஆ அப்படி கேளுப்பா தம்பி, அப்படி கேளு. இதுதான் கரெக்டான கேள்வி. அப்படி வரீங்களா? கரெக்டு, கேட்குறது கரெக்டு. நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரு நேற்றா முந்தா நாளாக நீங்கள் சம்பளம் வாங்கினது? சரி ஓகே. ஒரு 2 மாதம் இருக்குமா வந்து? எப்படியும் 3 மாதம் மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக அளவு தெரியல, எந்த மாதம் வந்தீங்க, எப்போ வந்தீங்க, எவ்வளோ நாள் இங்கே இருக்கீங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. எல்லாம் சரி, இது வரைக்கும் நீங்கள் வீட்டுக்குன்னு என்ன வாங்கியிருக்கீங்க? ஒரு நல்லது அரிசி வாங்கியிருக்கீங்களா? இல்லை பருப்பு வாங்கியிருக்கீங்களா? இல்லை காய்கறி வாங்கியிருக்கீங்களா? நீங்கள் என்னங்க வாங்கியிருக்கீங்க? ஒரு நாளாவது ஏதாவது வீட்டுக்குன்னு பொருள் வாங்கியிருக்கீங்களா? சரி, காசு இல்லை உங்கள்கிட்ட, அதனால் நீங்கள் எதுவும் வாங்கலை. சரி ஓகே, அதை நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அதனால தான் நான் அப்பப்போ நானே போயிட்டு எல்லா ஜாமானையும் வாங்கிட்டு வந்துடுறது. நேற்று உங்ககிட்ட காசு இருந்துச்சு தானே? உங்களுக்கு சம்பளமும் ஹெவி தானே? காசு இருந்துச்சு, சம்பளமும் கூட. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் எங்கே வாங்கலை? நீங்கள் எதுவுமே வீட்டுக்குன்னு வாங்காமல் வந்தீங்க? எனக்கு தெரிஞ்சாகணும். அதனால மட்டும்தான் நான் போயிட்டு எந்த திங்ஸும் வாங்கலை. வீட்டுக்கு மளிகை பொருளும் சரி, காய்கறியும் சரி, அரிசி பருப்பு எதுவுமே நான் வாங்கலை. சரிங்களா? இப்போ புரிஞ்சா? அதனால தாங்க நான் வாங்கலை. நீங்கள் வாங்கிட்டு வர வேண்டியதானே? இல்லைன்னா அவகிட்ட கேட்டால் அவள் சொல்லியிருப்பாள்ல வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு. நீங்கள் பாட்டுக்கு வாங்க மாட்டீங்களா? நீங்கள் சேஃப்டி பண்ணுவீங்களா? நாங்கள் மட்டும் என்னங்க, நெத்தியில் ஏதாவது ராமம் எழுதியிருக்கா ராமம் போட்டு போகிறதுக்கு? இல்லை இழிச்ச வாயின்னு எழுதியிருக்கா? நல்ல கதையாக இருக்கே உங்களோட. அப்போது உங்களை விட கம்மியாக என் வீட்டுக்காரர் தானே சம்பாதிக்கிறாரு. அவர் எங்கெங்க போவார்? அவர் எங்கே போவார்? எப்போவுமே அவரே வாங்கிட்டு இருக்கணுமா? இதனால தாங்க, இதனால தான் நான் வாங்கலை. சரிங்களா? அதனால தான் உங்கள் பொண்டாட்டி சமைக்கவும் இல்லை. புரிஞ்சிச்சா? இப்போ உங்களுக்கு சொன்னதெல்லாம் தெளிவாக புரிஞ்சிருக்குமே. இனிமேல் உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லைல்ல?
எவ்வளோ தைரியம் இருந்தா, எவ்வளோ திமிரு இருந்தா, எவ்வளோ நேரம் நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தாண்டி இருந்தேன். மச்சான் மச்சான் என்ன பண்றீங்க? கையிடுங்க கையிடுங்க, முதல்ல கையை எடுங்கன்னு இல்ல. நீங்க பேசாம இருங்க மச்சான். உங்க முன்னாடி இவ்வளோ கேள்வி கேட்குறா, உங்ககிட்ட இவ்வளோ பதில் பேசிட்டு இருக்கா, எவ்வளோ திமிரு இருக்கணும் இவளுக்கு. பல தடவை சொல்லியிருக்கேன் இது மாதிரி பேசாத பேசாத பேசாதன்னு. ஆனா இவ ஒரு நேரமும் கேட்காம எப்ப பாரு இந்த மாதிரி புத்தி இருக்கு இவளுக்கு. கொஞ்ச நாள் நல்ல மாதிரி நடிக்கிறா, அதுக்கப்புறம் திரும்பி அப்படியே மாறிடுறா. எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இந்த வேலை, இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கா. நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். சரி விட்டுருவா விட்டுருவான்னு பார்த்தா ஒன்று ஒன்று ஒன்றா கேட்குறா. அப்ப எவ்வளோ திமிரு இருக்கணும்.
வாய மூடுங்க. நான் கேட்டதில் என்ன தப்பு? நானும் பல தடவை கேட்டு இதுகளுக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்லை. திரும்ப திரும்ப இங்கேயே தான் கிடக்குதுங்க. எவ்வளவோ கேட்டுட்டேன், எவ்வளவோ சண்டை போட்டுட்டேன். ஆனால் கொஞ்சமாவது அறிவுன்னு வந்து சொரணன்னு இருந்து போகுதுங்களா பாரு. ஆஹா, என்ன வேணாலும் நீ பேசிக்கோ, நாங்கள் இங்கே தான் இருப்போம், நீ என்ன வேணாலும் திட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொரணையே இல்லாமல் இங்கேயே தான் கிடக்குதுங்க. இதுங்களா நான் என்னத்தை பேசி என்னத்துக்கு ஆகுறது? வேஸ்ட்டு எல்லாம். அடிப்பாவி, டேய் என்னடா மகனே இப்படி பேசுறாவ?
எப்படி பாரு, எப்படி புத்தி வச்சிட்டு இருக்கா. ஆ, இதே இடத்துல நீங்கள் இருந்தாலும் இதைத்தான் செய்வீங்க. ஏன் இந்த பிரியா இருந்தா இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா செய்வா. அவளை பற்றி தான் எனக்கே தெரியுமே. பார்த்து பேச சுந்தரி, அவ்வளோதான் உனக்கு. அட போங்க அத்தை, இப்போதான் வந்துட்டீங்க.
சுந்தரி ஓவரா பேசிட்டு இருக்கா, ஓவரா பேசுற, ரொம்ப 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 பேசுற. அடிச்சாலும் உனக்கெல்லாம் மாறவே மாட்டேன் நீனு. திரும்ப அப்படிதான் பேசிட்டு இருப்பியா?
ஆமாங்க, அப்படி தான் பேசுவேன். எவ்வளோதான் நானும் பார்த்துட்டே இருக்கிறது. சரி, சம்பளம் வாங்காத வரைக்கும் சரி அப்படின்னு சொல்லி நானும் பொறுமையாக இருந்தேன். இப்போ தான் வாங்கியாச்சுல்ல. வாங்கினதுக்கப்புறம் வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கலைன்னா என்ன அர்த்தம்? என்னங்க அர்த்தம்? அப்போவே அது வாங்கணும்ல. எல்லாம் இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஒரு பொருள் வீட்டில் கிடையாது. நாமளே போய் வாங்கணும்னு ஏதாவது அவசியமா என்ன? இவங்க கொஞ்சம் வாங்கினா ஏதாவது அவங்களுக்கே தோணாதா? 2 மாதமாக இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோமே, சரி நாமளாவது ஏதாவது ஒரு வீட்டுக்குன்னு ஒரு பொருள் வாங்குவோன்னு இவங்களுக்கெல்லாம் தோணாது? இல்லை இவங்களுக்குன்னு அறிவுன்னு ஒன்று இருக்கா இல்லையாங்க? என்னங்க நினச்சிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம்? எரிச்சலாக இருக்குது. சே, இவ்வளோ கேட்டு இப்போவும் கிளம்பலன்னா இதெல்லாம் வேஸ்ட்டு தான்.
ஏய் என்ன சுந்தரி பேசுற? திரும்ப திரும்ப உங்களை போன்ற மாதிரி பேசுற. தீபாவளிக்கு எல்லாத்துக்கும் விட உனக்கு காஸ்ட்லியான சாரி வாங்கி கொடுத்தாரு, எல்லாம் மறந்துட்டியா? மறந்துட்டு பேசிட்டு இருக்கியா? அப்போ உன் மேலெல்லாம் இவர் எவ்வளோ பாசம் வச்சு தானே இவ்வளோலாம் பண்றாரு, எல்லாத்தையும் மறந்துட்டல்ல? எவ்வளோ பாசம் இருந்து தானே உனக்கு காஸ்ட்லியான சாரி அவர் ஒய்ஃபுக்கு கூட வாங்கல, உனக்காக பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தாரு. எல்லாத்தையும் மறந்துட்டல்ல? கொஞ்சம் கூட நீ நினைக்கவே இல்லைல்ல அவரை பத்தி.
அட போங்கங்க அங்கிட்டு. வேறு அது வாங்கி கொடுத்தாரு இது வாங்கி கொடுத்தாருன்னு என்னத்தை வாங்கி கொடுத்தாரு? எல்லாம் பசப்புறதுக்கு. நாளை இங்கே இருந்து 4 நாள் 10 நாள் இருக்கலாம்ல, அதுக்காக எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. அது தெரியாமல் இவர் ஒருத்தர் பேசிட்டு, சே எல்லாம் நாடகம் நடிப்பு.
போதும் மச்சான். பிரியா எல்லாத்தையும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணு, புள்ளைய தூக்கு. எங்கள் அம்மா எங்க? அது இந்த வீட்டில் கூட்டி பெருக்கி கூட்டி பெருக்கி விளக்கி கழுவி கழுவி தேஞ்சு நாரா போச்சு. நீ சாணி எழுறதுலேருந்து பாவம் எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் ராணி மாதிரி இருந்தது. இங்கே வந்து எல்லா வேலையும் பார்த்து தேஞ்சு நஞ்சு போச்சு. பிரியா அதுக்கு மேலே போயிட்டா. என் குழந்த ஒன்றும் இல்லாமல் போச்சு பாவம். நாங்கள் ஏன் கடந்து இன்னும் கஷ்டப்படணுமா? பிரியா கிளம்பு, பாப்பாவை தூக்கிட்டு வா, அம்மாவை கூப்பிடு, ட்ரெஸ் இல்லை இருக்கிறதெல்லாம் பேக் பண்ணு, உடனே கிளம்புறோம். இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்தோன்னு வை, நமக்கு இதை விட மானம் கெட்டது வேற எதுவுமே கிடையாது. மச்சான் ரொம்ப நன்றி மச்சான். இத்தனை நாள் எங்களை நீ அழகா பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. மனசு நோகாம நீங்க பார்த்ததுக்கு. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கவே கூடாது பிரியா. போ பிரியா, இன்னும் ஏன் நின்றுட்டு இருக்க? பிரியா உன்னை தானே சொல்லிட்டு இருக்கேன், போறியா என்ன? பிரியா போகாத, நில்லு. சொல்றேல, அண்ணன் சொல்றேல, அண்ணன் சொல்றதை கேட்க மாட்டா, அவர் சொல்றதை தான் கேட்பியா? போகாதன்னா நில்லு பிரியா.
அவர் சொல்றாரு, நீ சும்மா நீ இது பண்ணிட்டு வேணாம் இரு.
இல்லைண்ணே, என் வீட்டுக்காரர் சொன்னது தான் கரெக்டு. என் வீட்டுக்காரர் சொல்கிறது தான் கரெக்டு. எங்களுக்கு தான் அறிவு இல்லாமல் இங்கே இன்னும் துப்பு கட்டு கிடந்துட்டுருக்கோம். ச்சே, இவ்வளோ தூரம் பேசியும் இவ்வளோ நேரம் மான போயும் இங்கே இருந்தோம் அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே இல்லைன்னே தவிர நாங்கள் இப்போவே கிளம்புறோம். பிச்சை எடுத்தாவது எங்கிட்டாவது போய் பொழைச்சிக்கிறோண்ணே. இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருந்தோன்னா நாங்கள் இதை விட வேஸ்ட்டு எதுவுமே கிடையாதுண்ணே. நாங்கள் வரோண்ணே. ஏட்டி இருட்டி, அம்மா இருக்கம்ல டி. உனக்காக நான் இருக்கும்போது உன் கூட பிறந்த அண்ணன் இருக்கும்போது ஏன்டி நீ அங்கங்கே போகணும்? போதுமா, அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான் அந்த வார்த்தை. கல்யாணம் பண்ணியாச்சுல்ல, இனி இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு வேலையே கிடையாது. இத்தனை நாள் தேவையில்லாமல் இருந்துட்டோம்.
மச்சான், இவ்வளோ நாள் இங்கே நாங்கள் இங்கே தங்கியிருக்கோம். 3 வேளை நான், எங்கள் அம்மா, என் பொண்டாட்டி புள்ள சாப்பிட்ருக்கோம். அதுக்கெல்லாம் கணக்கு லிஸ்ட்டு போட்டு இவ்வளோக்கு சாப்பிட்ருக்கீங்க, இவ்வளோ அமௌண்ட்டு வந்திருக்கு, இவ்வளோ காசு கொடுத்துருக்கீங்கன்னு ஒரு கணக்கு போட்டு ஒரு பேப்பரில் கொடுத்துருங்க மச்சான். நான் சம்பாரிச்சு முதல் கடனாக நான் அதை அடைச்சிடுறேன். அதை அடைச்சிட்டு நான் மற்ற வேலை பார்த்துக்கிறேன். முதல்ல எனக்கு லிஸ்ட்டு போட்டு அதை கொடுத்துருங்க, எவ்வளோக்கு சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு. எவ்வளோ கணக்கு லட்ச கணக்கு வந்தாலும் பரவாயில்ல, அந்த கடனை முதல்ல நான் அடைக்கிறேன். ச்சே, என்ன மச்சான் பேசுறீங்க? இது யார் வீடு? உங்களுக்கு மாமியார் வீடு. ஏதோ யாரோ வீட்டுக்கு வந்து நின்றுக்கிட்டு யாரோ பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கியா? ஏங்க இது யார் வீடும் இல்லைங்க, உங்க மாமியார் வீடுங்க. ஏங்க அப்படிலாம் பேசுறீங்க? மச்சான் போவேணாம் மச்சான். இந்த நேரத்தில் நீங்க எங்க போய் கஷ்டப்படுவீங்க? வேண்டாம், பார்த்துக்கிடலாம் இருங்க. ஏதோ இவ கிறுக்கி பேச, அவளை நான் இப்போ விரட்டிடுறேன். அவளை விரட்டி வீட்டை விட்டு விரட்டி துரத்துற பாருங்க. நீங்க இங்கேருந்து போகக்கூடாது ப்ளீஸ். நான் சொல்றதை கேளுங்க, வேண்டாம். ஐயோ, இவ்வளோ தூரம் மானங்கிட்டு இந்த வீட்டில் இருந்தோன்னா நாக்கு பிடிங்கிட்டு செத்தரலாம். அவ அந்த அளவுக்கு பேசிட்டாக. ஒரு நிமிஷம் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. என்ன பிரியா, ஏன் பிரியா நான் சொல்றது உன் காதுல விழுதா விழுலையா? இன்னும் நின்றுட்டே இருக்க, எனக்கு என்னன்னு போறியா என்னப்ப?
போகிறேங்க.
ஆ பிரியா, மச்சான் சொல்ற நீ ஏம்மா போற? இங்க வாமா பிரியா, வேணாமா போகாதீங்க இங்கிருந்து. மச்சான் சொல்றதை கேளுங்க மச்சான், போவேணாம் மச்சான். பாத்தீங்கல்ல நீங்களே எந்த அளவுக்கு பேசுச்சுன்னு பாத்தீங்கல்ல? பேசுனதுக்கு அப்புறமும் இங்க இருக்கலாமா? ஏதோ வந்தோம் இருந்தோம், பார்த்துக்கிட்டீங்க, சாப்பாடு போட்டீங்க, நல்லது கெட்டது பண்ணீங்க, போதும் மச்சான். அதுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி. உங்கள் மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, அது போதும். ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்படி நீங்கள் காசு வாங்கணும்னு உங்கள் ஒய்ஃப் நினச்சாங்கன்னா லிஸ்ட்டு போட்டு கொடுக்கட்டும், அது எவ்வளோ என்னன்னு சொல்லட்டும். அது அந்த அமௌண்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு மற்ற வேலை பார்க்குறேன். ஆனால் நல்லா மனசு நோகாமல் இன்ன வரைக்குமே மனசில் எதுவும் நினைக்காம உங்கள் ஒய்ஃப் என்னதான் சொன்னாலும் மனசு மாறாமல் எங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மச்சான். இவ சொல்கிறான்னு என்ன மச்சான் நீங்கள் போறே போறே? இல்லை மச்சான், நாங்கள் கிளம்புறோம். சரியா பிரியா, சீக்கிரம் வா போகலாம்.
அம்மு, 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 எங்கடா இருக்கா? வா, அப்பாட்ட வா, கிளம்பலாம்.
அட கடவுளே, என் பிள்ளை மரமும் எங்க போவாங்க? என்ன ஆவாங்க? ஆ, அவங்க இங்கே இருக்கிறது பிடிக்கலையா? ஆ, பாவம், இப்படியா துரத்துறது?